ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது. என்ன செய்தி என்று நாம் பார்க்கலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், தமிழக அரசியலில் அரசிதழில் வெளியிட்டிருக்கக்கூடிய அம்சங்களுடைய முழு விவரங்கள் என்ன?
துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் தமிழக அரசுக்கு என்பது தொடர்பான சட்ட திருத்த மசோதா பேரவையில நிறைவேற்றப்பட்டு இரண்டாவது முறையாக ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது.
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் குடியரசுத் தலைவருக்கு அந்த மசோதாக்களை அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில அந்த பத்து மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதாகவே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதாகவே கருதி கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான உச்சநீதிமன்றம் பரபரப்பான தீர்ப்பை வழங்கியது. இதன் அடிப்படையில அந்த பத்து மசோதாக்களும் கடந்த நவம்பர் என்று வந்து அனுப்பியதோ அன்று அடிப்படையிலேயே அன்று தினமே அது நடைமுறைக்கு வந்ததாக கருதி கொண்டு அதன் அடிப்படையில பத்து சட்ட மசோதாக்களும் இன்று வந்து அரசு இதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு மசோதாக்களுக்கு அனுப்பிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினெட்டாம் தேதி அந்த ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. அந்த அடிப்படையிலேயே அன்று முதலே அந்த மசோதா என்பது நடைமுறைக்கு வருவதாக அதன் அடிப்படையாக கொண்டுதான் அரசு இதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் எதிரொலியாக துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் தமிழக அரசுக்கு என்பது தொடர்பான சட்ட திருத்த மசோதா தான் இரண்டாவது முறையாக பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.